வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது சோளம் பாசிப்பயிறு தோசை. இந்த சோளம் பாசிப்பயிறு தோசைக்கு என்னென்ன அளவுகளில் போட்டு எப்படி மாவு அரைக்கலாங்கிறத நம்ம பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
சோளம் பாசிப்பயிறு தோசைக்கு வெள்ளை சோளம், சிறுதானியங்களில் ஒரு தானியமான வெள்ளை சோளம் எடுத்து வச்சுருக்கேன். முக்கால் உலக்கு எடுத்திருக்கேன். மீதி ஒரு கால் உலக்கு இட்லி அரிசி போட்டுடலாம். முக்கால் உலக்கு வெள்ளை சோளமும் கால் உலக்கு இட்லி அரிசியும் போட்டிருக்கேன். பாசிப்பயிறு ஒரு உலக்கு, சோளமும் அரிசியும் இட்லி அரிசியும் சேர்த்து ஒரு உலக்கு, பாசிப்பயிறு ஒரு உலக்கு. இது 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் நம்ம ஊற வைக்கலாம். சோளம், அரிசி, பாசிப்பயிறு எல்லாம் போட்டு ஒன்றா போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். 3 தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். 5 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் போட்டு அரைக்கலாம். அரைக்கும் போது என்னென்ன பொருள் போடுறேங்கிறத நான் சொல்கிறேன். சோளம், அரிசி, பாசிப்பயிறு 3 ஊற வச்சுட்டேன். 5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு எடுத்துடலாம். அதில் இருக்க பாசிப்பயிறு ஊற வச்சுருக்கனால அதில் இருக்க தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க அதை கிரைண்டரில். அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாய் இதெல்லாம் போடுறேன். போடும்போது என்னென்னு சொல்கிறேன். இந்த பாசிப்பயிறு சோளம் ஊற வச்ச தண்ணியை அதில் ஊற்றிருக்கேன். இப்போ 2 பச்சை மிளகாய், 4 பல் பூண்டு, 1 ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். இப்போ கிரைண்டர் ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சோளம் போடலாம். மிளகா, பூண்டு, சீரகம் போட்டு கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம ஓட விட்டுடலாம். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. மாவு நல்லா மெசஞ்சிருச்சு. இப்போ நம்ம வலித்து எடுத்துடலாம். சோளம், அரிசி, பாசிப்பயிறு 5 மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். அரைக்கும்போது பச்சை மிளகாய், பூண்டு, சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். இது ஒரு 2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் நம்ம தோசை ஊற்றலாம். நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
சிறுதானியத்தில் ஒரு தானியமான வெள்ளைச்சோளமும் பயிறு பாசி பயிரும் கொஞ்சமாக அரிசியும் போட்டு நம்ம ஊற வச்சு அரைச்சி தோசை ஊற்றிருக்கோம். இதுக்கு தொட்டுக்கா கார சட்னி செஞ்சு வச்சுருக்கேன். இதே மாதிரி ஆரோக்கியமான சுவையான சிறுதானிய சோள பாசிப்பயிறு மாவு தோசை நீங்கள் ஊற்றி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.